வணக்கம். அணை கட்டும் நீர் எலிகள். எறும்பு கரையானுக்கு புற்று கட்டும் திறன் இருக்கிறது. அதுபோல பீவர் என்ற நீர் எலிக்கு அணை கட்டும் ஆற்றல் உள்ளது. இது ஐரோப்பா, வட அமெரிக்கா பகுதிகளில் காணப்படுகிறது. குண்டு சொம்பு போன்ற தலை, முயலுக்கு உள்ளது போல் பிளவுபட்ட வாய் உடையது. அதில் உளி போல முன் பற்கள் அமைந்திருக்கும். கீழ் உதட்டு பகுதியில் பற்கள் உண்டு. உடலின் மேல் பழுப்பு நிற ரோமம் அடர்த்தியாக காணப்படும். குட்டை தட்டையான வாலை உடையது. எலி குடும்பத்தைச் சேர்ந்த அபூர்வ விலங்கினம். கண்களில் 2 இமைகள் இருக்கும். கண்ணாடி திரை போன்ற மென்தோல் கண்களின் மீது அமைய பெற்றது. தண்ணீரில் நீந்தும் போது சேறு தூசி கண்களில் படாதபடி இந்த திரை பாதுகாக்கும். இதற்கு பார்க்கும் திறன் குறைவு. ஆனால் நுகரும் ஆற்றலும் கேட்கும் திறனும் அதிகம். தண்ணீருக்குள் 15 நிமிடங்கள் வரை மூச்சை அடக்கி இருக்கும். பற்கள் கூர்மையாகவும் நுனி சற்று வளைந்து வலிமையாக இருக்கும். சாகும் வரை பற்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதன் துணையால் பெரிய மரங்களையும் சாய்த்துவிடும். வாய்க்குள் தொங்கும் திரை போன்ற அமைப்பு காணப்படுகிறது. அது மரத்தை கடித்து சிதைக்கும் போது தூள் தொண்டைக்குள் சென்று விடாதபடி பாதுகாப்பு தருகிறது. முன்னங்கால்களால் உணவை பிடித்து அணில் போல மரத்தில் அமர்ந்து உண்ணும்.